அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோல நம்ம gautam gambhir and Ajit அகர்கரோட பிரஸ் கான்ஃபரன்ஸ் பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய நிறைய டவுட்ஸ்க்கான ஆன்சரை அந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல சொல்லிருப்பாங்க. சோ அது ரிலேட்டடான கம்ப்ளீட் வீடியோ தான் இப்போ நீங்க பார்க்க போறது. சரி வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கேட்கப்பட்ட கொஸ்டின், சூரியகுமார் யாதவ் ஏ T20 captain. இதுக்கு ajit agarkar என்ன பதில் சொல்றாரு அப்படின்னா, சூரியகுமார் யாதவ் ஒரு கிரேட் பேட்ஸ்மேன், கேப்டன்சிக்கு ஒரு டிசர்விங்கான கேண்டிடேட். அது மட்டும் இல்ல, ஒரு நல்ல கேப்டனா இருக்கிறதுக்கான எல்லா குவாலிட்டிஸும் சூரியகுமார் யாதவ் இருக்குங்கிற மாதிரி சொல்றாரு. ஹர்திக் பாண்டியாவும் எங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்டான பிளேயர் தான். அவரே மாதிரியான ஒரு ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டர் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். பட் ஒரு கேப்டன்னா எப்பவுமே அவைலபிளா இருக்கணும். அதற்கு முக்கியமான ஒரு விஷயம் ஃபிட்னஸ். ஹார்திக் ஆஸ் அ கேப்டனாவும் பேட்ஸ்மேனாவும் பவுலராவும் மூணு ரோல் பண்றாரு. ஃபிட்னஸ்ல அவர் மேல எங்களுக்கு பெரிய ட்ரஸ்ட் இல்ல. ஒரு கேப்டன்னா எல்லா டைமும் அவைலபிளா இருக்கணும். அந்த ஒரு ரீசன்னால தான் சூரியகுமார் யாதவுக்கு நாங்க கேப்டன்சி ஆப்ஷன் கொடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி ajit agarkar சொல்லியிருப்பாரு. அபிஷேக் சர்மா அண்ட் ருத்ராஜ டிராப் பண்ணதை பத்தி கேட்டதுக்கு, எந்த ஒரு பிளேயரை டிராப் பண்ணாலும் கண்டிப்பா அது கஷ்டமாவே தான் இருக்கும். இது எல்லா கிரிக்கெட் பிளேயர்ஸுக்கும் தெரியும். பட் எங்களோட ரோல் என்னன்னா டாப் 15 பிளேயர்ஸை பிக் பண்ணணும். அதை தான் நாங்க பண்ணோம். ஒரு எக்ஸாம்பிளுக்குன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா T20 world கப்கான ஸ்குவாட் நாங்க பிக் பண்ணுற சிச்சுவேஷன்ல ரிங்கு சிங்கே டிராப் பண்ற மாதிரியான ஒரு சிச்சுவேஷன் அமைஞ்சு. எங்களுக்கு நல்லாவே தெரியும் ரிங்கு எந்த அளவுக்கான ஸ்டாண்டர்ட் பிளேயர்ன்ட்டு. பட் சிச்சுவேஷன் அப்படி, ஒன்லி 15 பிளேயர்ஸ் மட்டும் தான் பிக் பண்ண முடியும். அப்ப நம்ம அதுக்கு ஏத்த மாதிரியான சில ஹார்ட் டிசிஷன்ஸை எடுத்துதான் ஆகணுங்கிற மாதிரியான ஒரு பதில ajit agarkar சொன்னாரு. அடுத்தது பெரிய கன்சர்னா வைக்கப்பட்டது, ஜடேஜாவை நீங்க ஏன் டிராப் பண்ணீங்கன்ட்டு. அதுக்கு ajit agarkar சொன்ன பதில், ஜடேஜாவை டிராப் பண்ணதா உங்ககிட்ட யார் சொன்னா, நாங்க அவருக்கு ரெஸ்ட் தான் கொடுத்திருக்கோம். ரீசெண்டா T20Iல அவரோட ரிட்டையர்மெண்ட் அறிவிக்க நிறைய டெஸ்ட் சீரிஸ் அடுத்து வர்றதா இருக்கு. அந்த ஒரு காரணத்தினாலதான் இந்த ஸ்ரீலங்கா சீரீஸ அவரை ஸ்கிப் பண்ண சொல்லிட்டு ரெஸ்ட் எடுத்துக்க சொன்னோம். அதுக்கப்புறம் வர டெஸ்ட் சீரீஸ்ல எல்லாத்துலயுமே ஜடேஜா ஃபீச்சர் ஆவாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதில ajit agarkar கொடுத்திருப்பாரு. ரோஹித் அண்ட் விராட் கோலி பத்தி கேட்கப்பட்ட கேள்விக்கு கம்பீர் அவரோட பதில எப்படி கொடுக்கிறாரு அப்படின்னா, ரெண்டு பேருமே நல்ல பிக் ஸ்டேஜ் பிளேயர்ஸ்ன்ட்டும் எந்த டீமா இருந்தாலும் இந்த மாதிரி பெரிய பிளேயர்ஸ லெவன்ஸ்ல விளையாட வைக்கணுங்கிறது தான் விரும்புவாங்க. அதை தான் நானும் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அவங்க ரெண்டு பேரும் நல்ல ஃபுல் ஃபிட்டோட இருந்தா 2027 50 ஓவர் வேர்ல்டு கப் வரைக்கும் விளையாடுறதுக்கு நல்ல சான்சஸ் இருக்கு. பட் அவங்க அவங்களோட ஃபிட்னஸை ப்ரூஃப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. T20Iல இருந்து ரெண்டு பேருமே ரிட்டையர்ட் ஆயிட்டாங்க. இது எல்லாத்துக்குமே தெரியும். சோ இவங்க ரெண்டு பேர்த்தோட பெரிய ஜாப் அடுத்தது சாம்பியன்ஸ் டிராஃபி அண்ட் ஆஸ்திரேலியா டூருங்கிற மாதிரி சொல்லி கம்பீர் முடிச்சிருப்பாரு. பண்ட், ராகுல் அண்ட் கில்ல பத்தி கேட்கப்பட்ட கேள்விக்கு ajit agarkar கொடுத்த பதில், ரிஷப் பண்ட்டை நாங்க ஏன் எடுத்தோம் அப்படின்னா லாங் டைமா அவர் விளையாடல, லாஸ்ட் T20 world cup தான் விளையாடினாரு. சோ அவரை கண்டிப்பா ஸ்குவாட்ல எடுத்துட்டு வரணுங்கிற மோட்டிவ் எங்களுக்கு ஷுவராவே இருந்துச்சு. KL ராகுல் இப்பதான் அவரோட ரீசெட் பட்டனை அமைக்கிருக்காரு. சோ இன்னும் நிறைய மேட்சஸ்ல நீங்க ராகுல பார்க்கலாம்ங்கிற மாதிரியான ஒரு பதில கொடுத்திருப்பாரு. கில்ல பொறுத்த வரைக்கும் அவர் ஆல் ஃபார்மேட் பிளேயர். சோ நீங்க அவரை பத்தி எந்த ஒரியும் பண்ணிக்க வேண்டாங்கிறது தான் Ajit அகர்கரோட பதில். கௌதம் கம்பீர்ட்ட கேட்கப்பட்ட ஒரு கேள்வி, நல்ல கேள்வி, ரோஹித், விராட் அண்ட் பும்ராவோட ஒர்க்லோட பத்தி கேட்கப்பட்டது. அதுக்கு பும்ரா ஒரு ஃபாஸ்ட் பவுலர் அண்ட் அவரும் ரேர் ஆஃப் the rarest. அந்த மாதிரியான ஒரு பவுலர் கிடைக்கிறது உண்மையிலே பெரிய விஷயம். அண்ட் எல்லா ஃபார்மேட்ஸ்லயும் விளையாடுறதுனால முக்கியமான மேட்சஸ்க்கு அவர் ஷுவரா அவைலபிளா இருக்கணும். சோ சில இந்த மாதிரியான சீரீஸ்ல அவர் ரெஸ்ட் எடுக்கிறதுல எந்த விதமான தப்புமே இல்ல. அது பும்ரான் மட்டும் இல்ல, எந்த ஒரு ஃபாஸ்ட் பவுலரா இருந்தாலும் இதுதான். ரோஹித் அண்ட் விராட் ஆஸ் யூஷுவல் சொன்ன மாதிரி T20ல இருந்து ரிட்டையர்ட் ஆயிட்டாங்க. அவங்க ரெண்டு பேருமே இன்னும் ரெண்டு ஃபார்மேட்ஸ் மட்டும்தான் விளையாட போறாங்க. ஹோப்ஃபுல்லி இனிமே வரக்கூடிய ODI and test சீரீஸ அவங்க ஸ்கிப் பண்ணாம விளையாடுவாங்கன்ட்டு நான் நம்புறேங்கிற மாதிரியான ஒரு பதில கம்பீர் கொடுத்திருப்பாரு. சப்போர்ட் ஸ்டாஃப பத்தி கேட்கப்பட்ட கேள்விக்கு கம்பீர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ரியன் டென் டெஸ்கண்டே அண்ட் அபிஷேக் நாயர் இவங்க ரெண்டு பேரும் தான் அசிஸ்டன்ட் கோச்சாக செயல்பட போறாங்க. இவங்க கூட எனக்கு ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அண்ட் மத்த கிரிக்கெட் பிளேயர்ஸ்மே இவங்க ரெண்டு பேர் ரிலேட்டடா நல்ல ஃபீட்பேக்கையே எனக்கு கொடுத்திருக்காங்க. பவுலிங் கோச்சை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீலங்கா டூருக்கு மட்டும் சாய்ராஜ் வருவாரு. அதுக்கப்புறம் மோஸ்ட்லி மோர்னே மோர்க்கல் தான் ஃபாஸ்ட் பவுலிங் கோச்சா இருப்பாருங்கிற மாதிரி தெரியுது. பட் இது ரிலேட்டடான இன்னும் எந்த கன்ஃபார்ம் நியூஸும் வரல. விராட்டுக்கும் உங்களுக்கும் ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. My relationship with Virat is always குட்னு சொல்லியிருந்தாரு. நாங்க 140 கோடி இந்தியன்ஸ்க்காக ரெப்ரசன்ட் பண்றோம். மத்த மீடியாஸ்ல நீங்க பாக்குறது எல்லாமே டிஆர்பி அந்த ரிலேட்டடா தான் அவங்க காட்டுவாங்க. எனக்கு தெரியும் விராட் கோலி ஒரு வேர்ல்ட் கிளாஸ் பிளேயர், அவர் மேல எனக்கு ஹியூஜ் ரெஸ்பெக்ட் இருக்குன்ட்டும் gautam gambhir சொல்லியிருந்தாரு. லாஸ்ட் அண்ட் ஃபைனலா ஷமியோட இன்ஜுரி அப்டேட் பத்தி கேட்கப்பட்டுச்சு. சோ ஷமி இப்ப நெட்ஸ்ல பவுலிங் போட ஆரம்பிச்சிட்டதா ajit agarkar சொல்லியிருந்தாரு. கம்மிங் செப்டம்பர் 9 நடக்கக்கூடிய பங்களாதேஷ் டெஸ்ட் சீரீஸ்ல தான் அவர் கம்பேக் கொடுக்கறதுக்கான மோட்டிவ்ல நாங்க இருக்கோம். பட் இது ரிலேட்டடா நான் NCA கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு. அதுக்கப்புறம் ஃபர்தர் டிஸ்கஷன் பண்ணிட்டு இது ரிலேட்டடான கிளியர் அப்டேட்டும் நாங்க தாரோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதில ajit agarkar கொடுத்திருந்தாரு. சோ இது எல்லாம் தான் ஹைலைட்டடான பாயிண்ட்ஸா இன்னைக்கு நடந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல நடந்துச்சு. சோ அதை தான் உங்களுக்கு நான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லியிருந்தேன். கண்டிப்பா இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். நம்ம சேனல்ல இந்த மாதிரி கிரிக்கெட் ரிலேட்டட் அப்டேட்ஸ் எக்கச்சக்கம் கொடுத்துட்டு இருக்கோம். அதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நேரம் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.